ஜவ்வாது மலை ஜமுனாமரத்தூர்ன்ற ஊருங்கண்ணா. இது வந்து திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டம் 3 மாவட்டத்தை உள்ளடக்கிய ஒரு ஊருங்கண்ணா. அக்கம் பக்கம் வந்து கிட்ட கிட்ட வந்து ஒரு 300லேருந்து 350 400 கிராமங்கள் இருக்குங்க. முக்கியமான தொழில்னு பார்த்தாக்கா இங்கே வந்து சிறுதானியங்கள் தான் அதிகமாக வந்து நெல், அது போக வந்து சாமை. அது நாங்கள் சாமை வணிகம் தான் செஞ்சிட்ருக்கோங்க. இதுதாங்க சாமைன்றது. இது வந்து சிறுதானிய வகைகளில் வந்து மிக சிறந்த ஒரு ஊட்டச்சத்து உணவுங்க. இதை சாப்பிட்றதுனால வந்து சர்க்கரை வந்து உடலில் வந்து கிளைசிமிக் இண்டெக்ஸு, அதாவது வந்து சர்க்கரை நோயுடைய இது வந்து ரொம்ப ரொம்ப குறைவுங்க. கார்போஹைட்ரேட் வந்து இதை வந்து மிக குறைவான ஒரு அளவே இருக்கிறதுனால சர்க்கரை வியாதி உள்ளவங்க வந்து மிக அதிகமாக உட்கொள்கிற உணவுங்க. இதுக்கு முன்னே வந்து பாரம்பரியமாக வந்து மலைவாழ் மக்கள் வந்து அவங்களுடைய வாழ்வாதாரமே வந்து சாம அரிசி சோறு தாங்க. அந்த காலத்தில் பண்டைய காலத்துலேருந்து வந்து சாம சோறு மட்டும்தான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. இந்த ஆடி மாதம் பயிர் செஞ்சு ஐப்பசி மாதம் கடைசியில், ஐப்பசி மாதம் கடைசியில் வந்து இதை அறுவடை செஞ்சிடுறாங்க. இந்த சாமை அரிசி வந்து இங்கேருந்து வந்து நாசிக்கு, கோலாப்பூர், கோட்டி இந்த மாதிரி வட மாவட்டங்களுக்கு, வட மாநிலங்களுக்கு வந்து நாங்கள் வந்து இங்கேருந்து லாரி மூலயமா விற்பனை செய்கிறோங்க. அது போக வந்து தேனியில் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு 2-3 மில்லுங்க இருக்காங்க. அவங்க வந்து இதை வந்து கொள்முதல் செய்கிறாங்க. நாளடைவில் வந்து இதோடைய உற்பத்தி வந்து குறைஞ்சிட்டே வருது. காரணம் வந்து இதுக்கு உண்டான சரியான விலை வந்து யாரும் கொடுக்கறது இல்லைங்க. மில்லுக்காரங்க வந்து எங்ககிட்ட இந்த சாமை வந்து ஒரு 40 ரூபா கிலோ, 42 ரூபா கிலோவுக்கு வாங்கி அவங்க அரிசி 90 ரூபா, 95 ரூபாய்க்கு விற்கிறாங்க. மில்லுக்காரங்க வந்து கோடீஸ்வரங்களாகவே ஆயிடுறாங்க. ஆனால் இதை நம்பி இருக்கிற விவசாயிகளும் எங்களை மாதிரி சிறு சிறு வியாபாரிகளும் வந்து ஒன்றும் முன்னேற்றமே இல்லாமல் அப்படியே இருக்கிறோங்க. நானும் வந்து இப்போ ஒரு 3 தலைமுறையாக வந்து எங்கள் தொழில் இதே தாங்க. எங்கள் தாத்தா அப்துல் சமத் சாஹிபன் சென்ட்டு 1920லேருந்து இதே வியாபாரம் தாங்க செஞ்சிட்ருக்காரு. அதுக்கப்புறம் வந்து எங்கள் அப்பா அங்கே நிசார் அகமதுன்ட்டு அமீன் ட்ரேடர்ஸ்ன்னு சொல்லிட்டு 1975லேருந்து அவர் வந்து தனியாக வந்து செஞ்சிட்ருக்காருங்க. இப்போ நான் வந்து 1997லேருந்து கிட்டத்தட்ட வந்து 28 வருஷமாக வந்து நானும் இதே தொழில் தாங்க செஞ்சிட்ருக்கேன். பட் ஆனால் எந்த ஒரு பெரிய முன்னேற்றமும் இல்லைங்க. விவசாயிங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து இதெல்லாம் ஊக்கப்படுத்தணுங்க. சிறுதானியங்கள் வந்து அரசாங்கமே கொள்முதல் செஞ்சு ரேஷன் கடைங்களில் இந்த மாதிரி இருந்தால் நெல் அரிசி கொடுக்கறதுக்கு பதிலாக இந்த மாதிரி சிறுதானிய அரிசிகள், சாமை அரிசி, வரகரிசி எல்லாம் கொடுத்தீங்கன்னா விவசாயிங்களுக்கும் இந்த இருக்கிற வாழ்வாதாரம் வந்து ரொம்ப முன்னேற்றம் அடையுன்றது ஒரு நம்பிக்கைங்க. அதே மாதிரி இங்கே விளையிற பொருளுங்க வந்து சாமை, ராகி, அது போக நெல், கம்பு, கொள்ளு, உளுந்து இதெல்லாமே பயிர் செய்கிறாங்க. மற்ற தானியங்கள் எல்லாம் வந்து ஓரளவுக்கு விலை கிடைச்சாலும் இந்த சாமைக்கு மட்டும் ஒரு சாபக்கேடுங்க. இது கரெக்டாக விதைக்கும் போது மழை பெஞ்சிருதுங்க. விதைச்சி முடிஞ்சதுக்கப்புறமா வந்து ஒரு சில நேரத்தில் வந்து மழை வந்து போயிடுச்சுனாக்கா சுத்தமாக வந்து பயிர் கருகி அதில் பாதி வெள்ளாமல் அந்த மாதிரி தாங்க வருது. அதுக்கெல்லாம் அரசு மானியம் கொடுத்தா இன்னும் நல்லா இருக்குங்க. விவசாயிங்க வந்து மற்றவங்க வாழ்வாதாரத்தை தேடி இந்த 6 மாதம் வந்து வெளி மாநிலங்களுக்கோ வெளி மாவட்டங்களுக்கோ போக அவசியமே இல்லைங்க.
அதிகபட்சமாக இங்கேருந்து போகிறவங்கெல்லாம் வந்து கர்நாடகா மாவட்டத்துக்கு தாங்க அதிகமாக போகிறாங்க. கூர்கு மாவட்டத்தில் போய் காஃபி எஸ்டேட்டில் 6 மாதம் 7 மாதம் அங்கே வந்து கூலி வேலை செஞ்சு அதில் தாங்க பொழைக்கிறாங்க. அதுக்கு பதிலாக அரசாங்கம் வந்து இது ஒரு ஊக்கத்தொகையோ இல்லை இது விவசாயம் செய்யுங்கன்னு சொல்லி ஒரு ஊக்கப்படுத்தினாங்கனாக்கா ரொம்ப வந்து மானியம் மாதிரி எதனா கொடுத்தாங்கன்னா விவசாயிங்க வந்து நல்லா வந்து முன்னேற்றம் அடைவாங்கன்றது எங்கள் நம்பிக்கைங்க.
ஒரு வருஷத்துக்கு சாமை எவ்வளோ கிடைக்குங்க நம்ம ஜவ்வாது மலையிலேருந்து?
இந்த ஜவ்வாது மலைன்றது வந்து 3 மாவட்டத்தை சேர்ந்ததுனால அதிகமான கிராமங்கள் இருக்குங்க. அதனால் வந்து வருஷம் முழுசும் வந்து சாமை வந்து வந்துகிட்டே தாங்க இருக்கும். அப்படி ஒன்றும் வராமையெல்லாம் இருக்காதுங்க. தினம் குறைஞ்சபட்சமாவது தினம் வந்து ஒரு 2 டன்னு 1.5 டன்னு டெய்லி வந்துகிட்டே தாங்க இருக்கும். சீசன்னு சொல்லி பார்த்தோங்கனாக்கா ஜனவரி மாதத்துலேருந்து இந்த ஜூன் மாதம் வரைக்கும் வந்து அதிகமாக வருங்க. நிறைய விளைச்சல் விளைஞ்சிருச்சுனாக்கா அதிகமான அளவில் வருங்க.
இதில் வெரைட்டி ஏதாவது இருக்குங்களா சாமையில்?
சாமையில் வந்து 2 ரகம் எங்களுக்கு தெரிஞ்ச 2 ரகங்க.
ம்.
இன்னும் விவசாயிங்களுக்கு நம்ம விவசாய பெருமக்களுக்கு கேட்டிங்கன்னா அவங்க ரகமெல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
இதில் வந்து சிற்றஞ்சாமைன்னு சொல்கிறாங்க. அதுதான் வந்து பெருஞ்சாமைன்னு சொல்லுவாங்க, சிற்றஞ்சாமைன்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து அந்த காலத்துலேருந்து பாரம்பரியமாக வந்து அதுதான் விதைச்சிட்டு வர்றாங்க. அதில் என்னென்னா உங்களுக்கு வந்து அந்த சாமையோட சைஸே வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குங்க. கொஞ்சம் வந்து ஒரு சுத்த அளவு பெருசாக இருக்கும். அது வந்து ரொம்ப அதில் வந்து சத்து மிக அதிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக இப்போ ஹைப்ரிட் சாமைன்னு சொல்லி ஒரு புதுசாக விதைக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
இந்த ஹைப்ரிட் சாமைன்றது வந்து பார்க்குறதுக்கு வந்து இந்த மாதிரி வெள்ளை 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 கலராக இருக்குங்க.
ம்.
சிற்றஞ்சாமைன்றது வந்து கொஞ்சம் கருப்பாக இருக்குங்க. இது வந்து ஹைப்ரிடுங்க. இது வந்து ஈல்டு அதிகமாக வருதுன்னு சொல்லி இப்போ இது வரைக்கும் ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. பட் ஆனால் வந்து மேக்ஸிமம் இது வந்து ஒரு 20% தான் இது விதைக்கிறாங்க.
ம்.
சிற்றஞ்சாமைன்றது வந்து 80% விதைக்கிறாங்க. அதை அந்த விதையை வந்து அவங்க மாற்றவே இல்லைங்க.
இப்போ இந்த சாமை வந்து நீங்கள் அந்த உமி நீக்காமல் வாங்குறீங்க இல்லையா?
ஆமாம், தோலோடு வாங்குகிறோம். நெல் தான் இது, நெல் மாதிரி தான்.
தோலோட வாங்க நெல் தான் இது.
ஆமாம், பொட்டோடு இருக்குங்க.
இதை வந்து மிஷினில் கொடுத்து அரைக்கணும் இல்லையா?
ஆமாங்க, அது மண்ணோடு வருதுங்க. இங்கே வர்றது வந்து எங்கள் விவசாயிங்க வந்து எங்கள் காரை களமெல்லாம் இல்லைங்க, வெறும் மண் தரையில் தாங்க. அதில் சாணம் மொழுக்கி மண் களத்திலே அடிக்கிறதுனால ஒரு 100 கிலோவுக்கு வந்து ஒரு 3 கிலோ 4 கிலோ மண் வந்துடுதுங்க. இங்கேருந்து நாங்கள் மில்லர்ஸ்க்கு அனுப்புகிறோன்னா அவங்க வந்து அதை வந்து க்ளீன் பண்ணி ஜல்லடையில் போட்டு ஜலிச்சு க்ளீன் பண்ணதுக்கப்புறமா வந்து பொட்டு நீக்கி அவங்க விற்கிறாங்க.
ம்.
அதே நேரத்தில் வந்து தமிழ்நாட்டில் வந்து பாலிஷ் பண்ணுறது இல்லைங்க. பாலிஷ் பண்ணாமல் இயற்கையாக அப்படியே அந்த வெறும் பொட்டு மட்டும் நீக்கிட்டு அப்படியே விற்கிறாங்க. அது வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப சிறந்ததுங்க. அந்த இருக்கிற ஊட்டச்சத்துங்களாம் அப்படியே இருக்குங்க. இதே வந்து நீங்கள் மகாராஷ்டிரா நாசிக்கெல்லாம் போகிறதுல வந்து அவங்க வந்து ஃபுல்லாக பாலிஷ் பண்ணி அந்த மைதா மாவு கலரில் மில்க் ஒயிட்டாக பண்ணிடுறாங்க. அது வந்து அதோட சத்துக்கள் எல்லாம் வந்து கொஞ்சம் இழுத்துருதுங்க. அது வந்து வேஸ்ட்டு தாங்க.
ம். இப்போ சாமையில் வந்து அரிசி மாதிரி நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். வேறு என்ன மாதிரி சாப்பிட்றாங்க?
சாமையில் இப்போ வந்து நிறைய வெரைட்டிஸ் வந்துச்சுங்க. சாமையில் வந்து நிறைய ரெசிபிஸ் வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க இப்போது. நிறைய நீங்கள் யூடியூப் சேனல்லே பார்த்தீங்கன்னாக்கா மில்லட்ஸில் வந்து அதான் சாமைன்றது வந்து Millets வகையை சேர்ந்ததுங்க. இங்கிலீஷில் மில்லட்ஸ்ன்னுவாங்க. அதில் வந்து உப்புமா செய்கிறாங்க, பாயாசம் செய்கிறாங்க, கிச்சடி செய்கிறாங்க. அதே போல் வந்து உங்களுக்கு வந்து இப்போது குக்கீஸு, அந்த பிஸ்கெட்ஸு, பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து இப்போது வந்து இதில் சாமை சிறுதானிய வகைகளில் வந்து நிறைய செஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க. ப்ரெட்டு, பிஸ்கெட்ஸு, கேக்ஸு எல்லாமே வந்து இப்போ சாமை அரிசியில் செய்கிறாங்க.
உப்புமா கூட வீட்டில் செய்யலாம்.
உப்புமா வந்து ரொம்ப சிறந்தது.
ம். ம்.
உப்புமா, பொங்கல், சாதம், அதான் சாமை அரிசி சோறு.
ம். ம்.
ஈவன் இதிலே வந்து பிரியாணி எல்லாம் கூட இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து செய்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குன்றாங்க டேஸ்ட்டு.
ம். ம்.
இதோட ஒரு டேஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து இந்த வாசனை அரிசி வருது இல்லைங்க, இந்த ஜீரக சம்பா அரிசின்ட்டு அந்த வாசனை அரிசியோட டேஸ்ட் வருதுங்க.
ம்.
நீங்கள் இந்த பிரியாணி வகையெல்லாம் செஞ்சீங்கன்னாக்கா ரொம்ப நல்லா இருக்குங்க சாப்பிட்றது.
இதில் என்ன மாதிரி சத்துக்கள் இருக்குது, எப்படி அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இதில் வந்து முழுக்க முழுக்க 70% வந்து ஃபைபர் தாங்க இருக்குது. எல்லா வகையான சத்து இருக்குங்க. கார்போஹைட்ரேட் மட்டும் ரொம்ப குறைவான அளவு இருக்கிறதுனால வந்து இது ரொம்ப சத்துள்ள உணவு அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க.